அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ராசி, நட்சத்திரம், ஜாதகத்தை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். திருமணம், நம்ம வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இது எல்லாமே ஜாதக ரீதியாக தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு வருஷத்தோடைய துவக்கத்துலேயும் அந்த வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடியுமே கூட இந்த ராசி பலன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த வருஷம் நம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இல்லை இந்த வருஷம் நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு கண்டிப்பாக ஒரு ஆர்வம் இருக்குது. அது மாதிரி நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கான இந்த வருஷ பலன், அதாவது 2025வது வருஷத்துக்கான பலன்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு ராசிக்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் ஜாதக ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது, இல்லை ஜாதகத்தையே நான் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவரிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லும்போது அவர் உங்களுக்கான பலன்கள் எப்படி அமைய போகுது, இல்லை அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் முக்கியமான ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வேத ஜோதிடத்தின்படியும் நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராசியாக 5ஆம் இடத்துல இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்ற இந்த ராசியுடைய தெய்வம், அதாவது ஆட்சி செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான். இந்த ஆண்டுடைய தொடக்கத்தில் குரு 10ஆம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் மே 2025க்கு அப்புறமா குரு பகவான் உங்களுடைய 11வது வீட்டுக்குள்ளே நுழைகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் ராகு உங்களுடைய 7வது வீட்டில் அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கேது முதல் வீட்டில் அமர போகிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுடைய நிலையையும் நல்லதுன்னு கூட சொல்ல முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஆண்டு முழுவதும் எதிர்மறையான பலன்களையே எதிர்பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய 6வது மற்றும் 7வது வீட்டுக்கு அதிபதியாக 7ஆம் வீட்டில் வீற்றிருக்காரு. ஏப்ரல் 2025 முதல் உங்களுடைய 8ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு ஒரு சில சாதகமற்ற பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. மே மாதம் முதல் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டுக்கு குரு அதிபதியாக மாறப்போகிறாரு. குரு பகவானால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். குரு கிரகம் மே 2025க்கு அப்புறமா வலுவான நிலைக்கு மாறப்போகிறாரு. இந்த நேரம் வேலை மாற்றம் அல்லது புதிய தொழில் தொடங்குற மாதிரி எல்லா முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி நேர்மறையான முடிவுகளை கண்டிப்பாக பெற முடியும்.
நிழல் கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகு கேதுவை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு போகும்போது மே 2025க்கு அப்புறமா ரெண்டு கிரகங்களும் உங்களுடைய 7 மற்றும் முதல் வீட்டில் அமர்ந்திருக்க போகிறாங்க. சிம்ம ராசிக்காரங்க தங்களுடைய துணையோடு பரஸ்பர ஒருங்கிணைப்பை பராமரிக்கிறதுல இதனால சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். உறவில் அன்பின் பற்றாக்குறை கண்டிப்பாக ஏற்படும். இந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் ராகு கேதுவால் எதிர்மறையான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே உங்கள் ரெண்டு பேருக்கு இடையே ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு கணிக்கிறாங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது மார்ச் 2025க்கு அப்புறமா சனி உங்களுடைய 8வது வீட்டில் அமரப்போகிறாரு. வேலை தொடர்பான சராசரியான பலன்கள் தான் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் வேலைகளில் பிரச்சனைகளையும் தடைகளையும் ஏற்படுத்தலாம். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு, புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் கூட்டாண்மைகளில் ஈடுபடுறது நல்லது. புதிதாக எந்த ஒரு முதலீடுகளையும் தவிர்க்கிறதே நல்லதுங்க. மே 2025க்கு அப்புறமா சந்திரனுடைய 11ஆம் வீட்டில் குரு கிரகம் பிரவசிக்க போகிறதால சில சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். 8ஆம் வீட்டில் சனி இருக்கிறதால மேலதிகாரிகளுடைய உறவு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளோடைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் வீட்டில் ராகுவும் முதல் வீட்டில் கேதுவும் இருக்கிறதால வேலையில் மன அழுத்தமும் இல்லை ஒர்க் ப்ரெஷரும் அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பணிக்கான மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்காம போகலாம். ஒரு புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டிருக்கீங்கன்னா அதை தவிர்க்கிறதோ இல்லை கவனமாக திட்டமிடுவது மூலியமாக நல்ல வாய்ப்பு கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுடைய நிதி வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சராசரியான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் செலவுகளை சந்திக்கிற நிலையும் ஏற்படலாம். மே மாதத்துக்கு அப்புறமா பணம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் கணிசமான தொகையை நீங்கள் சேமிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி வாழ்க்கையில் முதலீடு தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுக்கல இந்த ஒரு டைமை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல வருமானத்தையும் இது மூலியமாக நீங்கள் பெறுவீங்க. ராகு உங்களுடைய 7ஆம் வீட்டிலையும் கேது முதல் வீட்டிலையும் இருக்கார். இதனால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 25வது வருஷம் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் சில தடைகள் ஏற்படுது அப்படின்றது தான் உண்மை. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது அந்தளவுக்கு சிறப்பாக உங்களுக்கு இல்லை அப்படின்றது தான் உண்மை. குரு கிரகம் உங்கள் ராசியுடைய 10ஆம் வீட்டில் இருக்கிறதால இந்த ஒரு டைமில் கொஞ்சம் மென்மையானதாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம், அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் கல்வியில் முன்னேற்றம் அப்படிங்கிறது குறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மே 25க்கு அப்புறமா உங்களுக்கு மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ரொம்பவே தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் உங்கள் மண்டையில் ஏற்றிக்கிட்டு தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம். மே 2025க்கு அப்புறமா உயர் படிப்பு எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றங்கள், போட்டித் தேர்வில் பங்கேற்கும் மாணவர்கள் சிறப்பாக இருப்பீங்க. அதனால் அந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிற ஒரு டைமாக இது அமையும். 2025 மார்ச் வரைக்குமே ரொம்ப கஷ்டமான நிலை ஏற்படுறதுக்கு காரணம் சனி பகவான். ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் கல்வித்துறையில் ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். நிழல் கிரகம்னு சொல்கிற இந்த ராகுவும் கேதுவும் கல்வியை பாதிக்கிற நிலையில தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு உதவியாக இருப்பார். சிம்ம ராசிக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நல்ல பலன் கண்டிப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் துணையோடு உங்கள் குடும்பத்தினரோடு நீங்கள் செலவிடுற நேரம் தான் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மே 2025க்கு அப்புறமா குருவோடைய நிலை சுமூகமாகவும் சுபமாகவும் இருக்கும். இதனால் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்குவீங்க. காலகட்டத்தை இந்த டைமை நீங்கள் அனுபவிக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உயர்ந்த மதிப்புகளை உங்களுக்கு இந்த டைம் பெற்றுத்தரும். குரு பகவான் சாதகமான நிலையில் இருக்கார். சனி பகவான் சந்திரனோடு 8வது இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இதனால் ஏற்படும். சனியினால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ராகுவும் கேதுவும் குடும்பத்தில் அன்பையும் ஒற்றுமையும் குறைக்கிற நிலையில் இருக்காங்க. இதனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தினரோடு செலவிடக்கூடிய நேரத்தில் பொறுமையாகவும் அவங்களோடு வன்மையாக பேசாமல் கொஞ்சம் மென்மையாக பேசுறது மூலியமாக அந்த உறவை நீங்கள் தக்க வச்சுக்கலாம். பிரச்சனைகளை குறைக்க கண்டிப்பாக உதவும். மே 2025க்கு அப்புறமா guru peyarchi ஏற்படும். அது மூலியமாக உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் காதல் திருமணம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். காதல் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஏப்ரலுக்குள்ளேயே உங்கள் வீட்டில் பேசுகிறது நல்லது. அதுக்கப்புறமா பேசவே வேண்டாம். மே 2025க்கு அப்புறமா வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் திருமணத்துக்கு தயாராகி வரவங்களும் உங்களுடைய திருமணத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் துணையுடனான உறவை சோதிக்கிற ஒரு டைமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையோடு தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும். ராகு 7ஆம் வீட்டில் இருக்கிறது பிரச்சனைகளை அதிகரிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் உறவில் உணர்ச்சிகரமான நிலை ஏற்படும். தேவையற்ற சண்டைகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது.
2025 ஜூன் 29லேருந்து ஜூலை 26 வரையிலையும், நவம்பர் 2லேருந்து 26 நவம்பர் வரையிலையும் உங்களுக்கு பலன் தரக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கார். காதல் மற்றும் திருமணத்திற்கு பொறுப்பானவர் சுக்கிரன். இதனால் அந்த டைமை நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால்வலி கண்டிப்பாக ஏற்படும். சனி பகவானுடைய காரணத்தால் ராகு 7வது வீட்லேயும் கேது முதல் வீட்லேயும் அமர்றதால உடல் நலத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் உங்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 25வது வருஷம் எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தினமும் நீங்கள் இந்த மாதிரி பல வீடியோக்களை நோட்டிஃபிகேஷனாக பெற்று பார்த்து மகிழலாம். நன்றி.